Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தியான கொள்ளு பருப்பு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கொள்ளு பருப்பில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. புரதம், இரும்பு சத்து, விட்டமின்கள் வந்து இதில் காணப்படுகிறது. கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைத்தவனுக்கு எள்ளு அப்படிங்கிற பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, உடல் கொழுப்பு, அதிக ஊளைச்சதை, கொழுப்புத்தன்மை இருக்கிறவங்க, உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு இந்த கொள்ளு பருப்பை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டதுனால உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். தேவையில்லாத கெட்ட கொழுப்புகளை வந்து இதை வெளியேற்றும். இது சளி, இருமல் இப்படி பல பிரச்சனைகளுக்கு இது மிகச்சிறந்த மருந்து. கொள்ளு வந்து பல வகையில் பயன்படுத்தலாம். சூப்பாக, ரசமாக, அப்புறம் துவையலாக, வேக வைத்து, ஊற வைத்து இப்படி பல வகையில் சாப்பிட்லாம். இப்போ நாம் கொள்ளு பருப்பு குழம்பு செய்ய போகிறோம். இதற்காக கொள்ளை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு அதை கழுகிட்டு அது கூட காயத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மூடி போட்டு ஒரு 5 விசில் வேக விட்டு நாம் எடுத்துக்கலாம். நம்ம கொள்ளு பருப்பை ஊற வச்சு கூட வேக போடலாம். நம்ம வறுத்து அதை வேக வைக்கும்போது வந்து நம்ம பருப்பு குழம்பு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஊற வச்சதான வேக வச்சதான அந்த பருப்பை வந்து ஆறின பிறகு நல்லா மிக்சி ஜாரில் அது வேக வைத்த தண்ணி சேர்த்து இதே போல் அரைச்சி எடுத்துக்கலாம். மையாக அரைக்காமல் கொஞ்சம் நிறைய நிறைய அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட தண்ணி கலந்து ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், அது கூட கடுகு சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10, ஒரு 5 பல் பூண்டை வந்து ஒன்றா ரெண்டாக அப்படி தட்டி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை இப்போ நம்ம அதோடு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை நம்ம அப்படியே சேர்க்குறதுக்கு பதிலாக இது போல் தட்டி சேர்க்கும்போது வந்து நல்லா வாசனையாக இருக்கும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பழுத்த தக்காளி பழமாக இப்போ நான் ஒரு பெரிய தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நம்ம ஏற்கனவே புளி சேர்க்க போகிறோம். அதனால் நான் தக்காளி பெரிய சைஸில் ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸாக இருந்துச்சுன்னா 2 சேர்த்துக்கோங்க. உங்கள் புளிப்பு சுவைக்கு தக்க சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்மளுக்கு தக்காளி நல்லா மசிய வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நாம் இது கூட வேக வச்சு அரைச்சி எடுத்ததான கொள்ளுவை வந்து நம்ம இதோட இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கொள்ளு பருப்பை நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ கொள்ளு பருப்பை ஏற்கனவே நல்லா குக்கரில் வேக வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சி தான் சேர்க்குறோம். அதனால் வந்து நம்மளுக்கு இந்த குழம்பு வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே தயாராகிரும். இப்போ கொள்ளு பருப்பை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியமில் வச்சுட்டு இது நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பை நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். கொள்ளு பருப்பு வந்து நல்லா வெந்து கடைசியாக கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் அது கொஞ்சம் கெட்டித்தன்மையாகும். அதனால் நீங்கள் தண்ணீர் வந்து உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொள்ளு பருப்பு நல்லா ஒரு கொதி நல்லா வந்துருச்சு. இப்போ நாம் ஒரு எலுமிச்சை பழ அளவு புளியை கரைச்சி இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்மளை புளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு 2 கொதி நல்லா விட்டுடலாம். விட்டுட்டாலே நம்மளுக்கு கொள்ளு பருப்பு குழம்பு வந்து தயாராகிரும். இப்போ நல்லா புளி கரைச்சல் வந்து நல்லா எனக்கு பச்சை வாடை வந்து நல்லா போயிட்டு இப்போ நாம் இது கூட கட் பண்ணி வச்சதான மல்லித்தழையை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு திரும்ப உப்பு எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா சரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கொள்ளு பருப்பு குழம்பு தயாராகிட்டு இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நம்மளுக்கு இப்போ வந்து இது தண்ணியாக இருந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆன பிறகு நம்மளுக்கு அதுக்கு ஓரளவு கெட்டியாயிரும். நம்ம சுடு சாதத்தோட தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே போல் ஹெல்த்தியான ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.